லெட்டர்பேடு கட்சியை வச்சு புரட்சியா? Beep Man-ஐ விளாசிய ஜேபி நட்டா! பாஜகவுக்கு ஆப்பு சீவிய கட்சிகள்! கடைசி நம்பிக்கையும் போயிட்டு. கலக்கத்தில் ஹனி டிராப் புள்ளி. பாராளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க பாஜக எதிர்ப்பு என்பது தமிழ்நாட்டில் கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்திருக்கிறது. திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், பாமக, தமிழ் தேசிய இயக்கங்கள் என அனைவரும் ஒரே நேர்கோட்டில் தமிழ்நாட்டில் இதுவரை நின்றதில்லை. இன்று அனைவரும் ஒரே நேர்கோட்டில் நின்று பாஜகவை எதிர்க்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் பாஜக மாநில தலைவர் கர்நாடகாவைச் சேர்ந்த பி எல் சந்தோஷ் என்கிற ஆர் எஸ் எஸ் தலைவரின் வாரிசாக அரசியலில் அடியெடுத்து வைத்தவர் தமிழக பாஜக தலைவர். கர்நாடகாவில் பாஜகவின் தோல்விக்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்த இந்த மாநில தலைவர் அங்கு பி எல் சந்தோஷ் கடைபிடித்த அனைத்து நெகட்டிவ் விஷயங்களையும் தமிழகத்திற்குள் கொண்டு வந்தார். கே டி ராகவனின் ஹனி டிராப் வீடியோவில் ஆரம்பித்த இவரது பயணம் தமிழகத்தில் நிலைநாட்டப்பட்ட அனைத்து அரசியல் சக்திகளையும் எதிர்ப்பதில் பயணித்தது. திமுகவினரை எதிர்க்கும் போது அதை வரவேற்ற பாஜகவினர் இவர் அதிமுக தலைவர்களான அண்ணாவையும் ஜெயலலிதாவையும் எதிர்த்த போது அதிர்ந்து போனார்கள். அவர்களை மட்டுமல்ல, தமிழர்கள் தங்கள் தலைவர்களாக ஏற்றுக்கொண்ட அனைவரையும் எதிர்த்தார். அவரது இந்த பயணம் பி எல் சந்தோஷால் வெகுவாக பாராட்டப்பட்டது. சிருங்கேரி மடத்தைச் சேர்ந்த சந்தோஷுக்கு தமிழக பிராமணர்களை பிடிக்காது. காஞ்சி மடத்துக்கு நெருக்கமான தமிழக பிராமணர்களை ஓரம் கட்டினார். தமிழகத்தின் ஜீவநாடியாக கருதப்படும் திராவிட சித்தாந்தத்தை எதிர்த்தார். இதுவரை தமிழகத்தை ஆண்ட காங்கிரஸ், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி, தற்போது ஆண்டு கொண்டிருக்கும் ஸ்டாலின் என அனைவரையும் பாஜக மாநில தலைவர் வம்புக்கு இழுத்ததை ஆர் எஸ் எஸ் ரசித்தது. ஆனால் அரசியல் ரீதியாக ஆர் எஸ் எஸ் முக்கிய அங்கமான பாஜக பலவீனம் அடைந்துள்ளது. தமிழகத்தில் ஆட்சிக்கு வர வேண்டுமென்றால் திராவிட சித்தாந்தத்தை அடித்து நொறுக்கினால்தான் அதற்கு பதில் இந்துத்துவாவை கொண்டு வர முடியும் என்கிற வாதம் ஏற்பட்டது. ஆனால் தமிழகத்தில் திராவிட தத்துவம் வெறும் ஒரு சமூக இயக்கமாக மட்டுமில்லை. இங்கே கோயிலுக்கு சென்றவர்கள் இஸ்லாமியர்களை விரோதமாக பார்ப்பதில்லை. இந்துக்கள்தான் உயர்வானவர்கள் என்று நினைத்ததில்லை. தங்களது சாதி பெயர்களை பெயருக்கு பின்னால் வைத்துக் கொள்ள மறுக்கும் அளவிற்கு திராவிட இயக்க தத்துவங்கள் தமிழ் சமூகத்தில் வேரூன்றி இருக்கின்றன. தமிழர்கள் ஒரு முடிவெடுத்தால் உலகம் முழுக்க அதை பின்பற்றுவார்கள். யாழ்ப்பாண தமிழ் பெயர்களில் சாதி கிடையாது. ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு இடஒதுக்கீட்டில் பாடம் கற்றுத்தந்தவர்கள் தமிழர்கள்.
அவர்களது ஒவ்வொரு அசைவும் அரசியலில் பிரதிபலிக்கும். தமிழர்களின் மூலங்களை தொடும்போது அதற்கு ஒரு அரசியல் அசைவு இருக்கும் என்பதை பாஜக உணரவில்லை. அதன் விளைவு இன்று பாஜகவின் கூட்டணி கட்சியாக வருவதற்கு யோசிக்கக்கூடிய அளவிற்கு அரசியல் ரீதியாக பாஜக தனிமைப்பட்டு நிற்கிறது. அதிமுகவை அதன் தலைவர்களை கடுமையாக எதிர்த்ததன் விளைவு பியூஷ் கோயல், ஜே பி நட்டா, அமித்ஷா உட்பட அதிமுக ஆதரவு பாஜக அமைச்சர்கள் அதிமுகவிடம் பேச முடியவில்லை. மைனாரிட்டி மக்களிடம் மிக வலுவாக தொடங்கிய பாஜக எதிர்ப்பு ஆல விருட்சமாக வளர்ந்து அதிமுகவினர் மத்தியில் உறுதியாக பரவி உள்ளது. இயல்பாகவே பாஜக எதிர்ப்பாளர்களான திமுகவினர் முன்பை விட வேகமாக பாஜகவை எதிர்க்கின்றனர். இதனால் சிறிய கட்சிகளான பாமக, விசிக உட்பட இந்த எதிர்ப்பில் கைகோர்க்கின்றன. சமீபத்தில் கிருஷ்ணசாமியின் புதிய தமிழகம் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பாஜக எதிர்ப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதால் பாஜக ஆதரவாளரான டாக்டர் கிருஷ்ணசாமியே மோடியை எதிர்த்து பேச ஆரம்பித்திருக்கிறார். சென்னைக்கு வந்த ஜே பி நட்டா அதிமுகவை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனால் பாஜக மாநில தலைவரோ ஜே பி நட்டாவை வைத்துக் கொண்டே திராவிட கட்சிகளை விளாசினார். நட்டாவின் நண்பரான முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் நட்டாவிடம் மாநில தலைவரின் செயல்பாடுகள் தான் தமிழகத்தில் எழுந்துள்ள இன்றைய பாஜக எதிர்ப்பு நிலைமைக்கு காரணம் என்று விளக்கினார். திமுக இல்லை, அதிமுக இல்லை, ஓபிஎஸ் ஒரு லெட்டர் பேட் கட்சி. என்னை விமான நிலையத்தில் வரவேற்ற ஏ சி சண்முகம், பாரிவேந்தர், ஜான் பாண்டியன் இவர்களை வைத்து தமிழகத்தில் நீ என்ன புரட்சியா செய்ய போகிறாய்? கல்லை வைத்துதான் கோட்டை கட்ட வேண்டும், காற்றில் யாராவது கோட்டை கட்ட முடியுமா என ஆவேசமாக கேட்டிருக்கிறார். எடப்பாடிக்கு நெருக்கமானவர்களிடம் நட்டா பேசிய போது அதிமுக மீது நீங்கள் ரெய்டு நடத்தினாலும் பரவாயில்லை, அதுவும் எங்களுக்கு சாதகமாகத்தான் முடியும் என சொல்லியிருக்கிறார்கள். சசிகலாவும் பாஜகவை எதிர்க்கும் எடப்பாடி நிலைதான் சரியானது. நமக்கு அதிமுக என்கிற சுவர் வேண்டும், சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும் என்று சொல்லியிருக்கிறார். அனைத்து தரப்பிலிருந்தும் பெருகும் எதிர்ப்பு அலையை பார்த்து மிரண்டு போயிருக்கிறது பாஜகவின் தேசிய தலைமை. விரைவில் மாநில தலைவருக்கு ஆப்பு வரும் என்கிறார்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.